உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற ஜூலை 13ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற சனி வக்கர பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். சனி வக்கரம் என்றால் என்ன? பொதுவாகவே ஒரு கிரகம் வக்கரம்னா நம்ம என்ன சொல்லுவோம்? என்னங்க இது, ஒரு மனிதர்கள்ல சொல்றோம் வக்கர புத்தியா நடந்துக்கிறாரு எல்லாம் சொல்றோம். வக்கரம்னா என்னன்னா தன் இயல்பு நிலைக்கு எதிராக நடந்து கொள்ளுதலை தான் நம்ம வக்கரம் என்று சொல்லுவோம். இதுல என்ன ஒரு விஷயம்னா நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு நார்மல் பயிற்சியை விட, நார்மலாக தரக்கூடிய அனுகிரகத்தை விட வக்கர பயிற்சியின் பலன்கள் சற்று கூடுதலாக இருக்கும். வக்கர காலம் என்பதே வெறும் 3 மாசம்தான். அந்த சனியினுடைய பாவகம் என்னவோ அவருக்கு ஒரு இதை பார்த்து 2 கூடையவன் அப்படின்னா அதுக்கு வக்கரம்னா மைனஸாக பலன்களை செய்யும். பணத்தை தரக்கூடியவர் பணத்தை பிடுங்கக்கூடிய வேலையை செய்ய போகிறார். தொழிலை விருத்தி செய்யக்கூடியவர் தொழிலை முடக்கக்கூடிய வேலையை செய்ய போகிறார். அந்த வகையில நீங்க புரிஞ்சுக்கணும். அதே நெகட்டிவான ரோல்ல ஃபார் எக்ஸாம்பிள் சிம்ம ராசிக்காரங்க உதாரணமா சொல்றேன், அஷ்டம சனியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரொம்ப பிரச்சனைக்குரியது, கண்டக சனியாக இருக்கு, ஏழரை சனியாக இருக்கு, ஜென்ம சனியாக இருக்கு. அது வக்ரமாகும் பொழுது பாசிட்டிவ் ஆகிவிடும். அதாவது minus into minus equal to plus, plus minus ஆனா மைனஸ், அவ்வளவுதான், இதுதான் கான்செப்ட். ஸோ இந்த வக்ர பயிற்சியை சனி பகவான் ஜூலை 13ஆம் தேதி நடத்துகிறார். மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கும்பத்திற்கு வக்கர பயிற்சி அடைகிறார். அடைந்த சனி நவம்பர் 28 வரை, கிட்டத்தட்ட 130 நாள், எத்தனை நாள் கணக்கு போடுங்க, July to August, August to September, September October, October November, November December, கிட்டத்தட்ட வந்து நவம்பர் 28னா ஆச்சு டிசம்பர், அவ்வளவுதான். டிசம்பர் 1 வரைக்கும்னு வச்சுக்கலாம். அது வரைக்குமே உங்களுக்கு வக்கர நிவர்த்தி அடைவதற்கு அத்தனை நாள் ஆகும், திரும்ப ஹோம் பேக் வர்றதுக்கு. ஸோ அப்போ என்ன நடக்கும் என்று நாம் பார்க்கவிருக்கிறோம். ராசி ரீதியாக யாருக்கெல்லாம் உங்களுக்கு மீண்டும் பழையபடி செல்வங்கள் வளங்கள் வரப்போகிறது. அப்பா ஏழரை சனி வந்துச்சுன்னு பயந்துட்டேன், அப்பா என்னை விட்டுட்டு போயிடுச்சுடா என்று நினைக்க போகிறீர்கள். அல்லது யாருக்கெல்லாம் என்னது திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து அடுத்த ரவுண்டா என்று நினைக்கிறவர்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் என்ன பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்ரம் என்ன பலன்களை தருகிறது? ஜூலை மாதம் 13ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற இந்த சனி வக்ரம் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு, அல்லது மீனராசியிலேயே சனி வக்ரம் என்று சொல்பவர்களும் இருக்கிறார்கள். இது 11ஆம் இடத்து சனி பகவான் வக்ரம் பெறுகிறார். 11ஆம் இடத்து சனி பகவான் வக்ரம் பெறுதல், 11ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரம், அவர் யாரு? 9 10 குடையவர் வக்கரம் பெறுகிறார் 11ல. இப்போ 9 10 குடையவர் 11இல் வந்து நன்மை செய்தார். என்ன நன்மை செய்தார்? 9ங்கிறது அப்பா, 9ங்கிறது வந்து பாக்யஸ்தானம், 9ங்கிறது வந்து பெருமுயற்சி, அதிர்ஷ்டம், இதெல்லாம் 9. 10ஆம் இடம் என்பது தொழில், 10ஆம் இடம் என்பது முயற்சி, 10ஆம் இடம் என்பது உங்களுடைய ஜீவனஸ்தானம், இதெல்லாம் 10. இந்த 9 10க்குடையவர் 11இலிருந்து அனுகிரகம் செய்தார். என்ன செய்தார்? உங்களுக்கு நிறைய பலன்களை தந்தார், நிறைய நல்லதெல்லாம் தந்தார். ஆனால் இந்த 9 10க்குடையவர் 11ஆம் வீட்டிலே வக்கரம் பெறும் பொழுது 9ம் 10ம் வக்கரமாகிறது. என்ன வக்கரமாகிறது? உங்களுக்கு 9ஆம் இடம் என்பது அப்பாவுடைய ஸ்தானம் என்பதால் அப்பாவுக்கு திரும்ப நல்லான ஹெல்த் திரும்பவும் ப்ராப்ளம் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமைகிறது. 9 என்பது ஒரு தூரதேச பிரயாணம். அந்த பிரயாணம் உங்களுக்கு வாய்த்தது, இப்பொழுது கை நழுவி போவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. ஏன்னா 11ங்கிறது வாய்ப்பு, அது வக்கரமாகிறதுங்கிறது வாய்ப்பு, மீண்டும் ஹோம் பேக், வாய்ப்பு தவறி போதல் என்று பொருள். சனி பகவான் வக்கரம் என்பது இரண்டு பொருள்களை உடையது. என்ன? லாபம் குறைகிறது. 9 10 குடையவர் மைனஸ் ஆகும்போது என்ன ஆகும் சார்? இப்போ தொழிலுக்கு அதிபதி வந்து வக்கரம் பெறும் பொழுது தொழில் வந்து என்ன ஆகிறது? குறைகிறது. தொழிலுக்குரிய இது வந்து அனுகிரகம் என்பது குறைகிறது. நல்லா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன் சார், ஓஹோன்னு ஓடிச்சு கடை, இப்போ என்னமோ தெரியல ஓடவே மாட்டேங்குது. இதெல்லாம் ஏன்? 9 10 கூடியவர் வக்கரமாவதால். பிஸ்னஸ் நல்லா தான் போயிட்டு இருந்தது, திடீர்னு வக்கரமாயிருச்சு, பிஸ்னஸ் ஓட மாட்டேங்குது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த வக்கரம். அடுத்ததாக 9 10 கூடியவர் வக்கரம் என்பதை வேறு எப்படிலாம் புரிஞ்சுக்கலாம்? ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். ஒரு பிஸ்னஸ் டல் ஆகிறதுக்கு காரணம் என்ன? 11ஆம் இடத்திலே இருந்த சனி பகவான் தந்த தைரியத்திலே சில பேர் பார்த்தீங்கன்னா சுண்டக்கா காப்பணம் சொமக்கொடி முக்கா பணம்னா, சில பேர் பார்த்தீங்கன்னா சும்மாவே பணத்தை நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறது. வரப்போகிறதே நமக்கு ஒரு 10-20 கிளைண்ட்டு தான், இந்த ரூமே போதும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இதை பிரம்மாண்டமாக பண்ணுறேங்கிற பேர் வழின்னு அதை இடித்து அதை கட்டி அதுக்கு முன்னாடி டெக்கரேஷன் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி இருக்கிற பணத்தெல்லாம் செலவு பண்ணி ஜீரோ பண்ணி விட்டுறது, ஜீரோ பண்ணி விட்டுறது. இப்படி ஜீரோ பண்ணதுக்கப்புறம் திரும்ப அங்கேருந்து பழையபடி ஜீரோ பண்ணதுலேருந்து ஃபஸ்ட்லேருந்து பழையபடி அதை ரெக்கவர் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் ரெக்கவர் பண்ணால் திரும்ப கடை ஓடணும், திரும்ப பழையபடி சம்பாதிக்கணும். இப்போ அந்த கொஞ்ச நேரம் மாயை திடீர்னு கம்பெனி ரொம்ப பிஸியாக இருந்தது. அந்த பிஸியாக இருக்கிறத நம்பி நீங்கள் என்ன பண்ணீங்க, பரபர பரபரன்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் கை வச்சிங்க, இதில் கை வச்சிங்க, என்னென்னமோ பண்ணீங்க. அதனுடைய விளைவு இப்போ என்ன ஆயிடுச்சு? கடைசியாக எல்லாமே ஸ்ட்ரக் ஆகிடுச்சு. இந்த வக்கரம் பெற்ற உடனே நல்லா வந்துட்டு இந்த கிளைண்ட்டோட ஃப்ளோ நின்று போச்சு, கடை பிஸியாக ஓடிட்டு இருந்தது நின்று போச்சு, எல்லாம் நின்று போச்சு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன?
உங்களுக்கு இந்த 11 குடையவன் வக்கரம். 11ங்கிறது மாமனார். நல்லா தான் ஏன் பேசிகிட்டு இருந்தார், என் கூட நல்லா தான் பேசிகிட்டு இருந்தார். திடீர்னு பார்த்தீங்கன்னா எனக்கும் அவருக்கும் ஏதோ ஒரு நான் ஒன்று சொல்ல போக அவர் அப்படியே தப்பாக வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால் எங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு என்பது உண்டாயிருச்சு போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். 11ஆம் இடம் என்பது நண்பர்கள். இந்த நண்பர்கள் வக்கரமாகும் பொழுது உலகத்திலே நண்பர்களை நீங்கள் நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தெரியும். உங்களை யாரெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனையில மாட்டி விட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களை பெரிய பெரிய ப்ராப்ளத்தில் மாட்டி விட்டவன் எல்லாமே உங்கள் நண்பன் தான். இது ஒரு வருத்தத்துக்குரிய உண்மை, ஆனால் அது உண்மை. ஏன் சொல்லுங்க? ஏன்னா அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். யாருக்கு? உங்கள் ஃப்ரெண்டுக்கு என்ன வாய்ப்பு கிடைச்சிருக்கும்? அவருக்கு வந்து ஒரு இன்னொரு இடத்துல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். ஏதேனும் பணிபுரியறதுக்கு, ஏதோ ஒரு சைட் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நீங்கள் சேல் பண்ணணும், அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும். அவர் என்ன பண்ணுவார்? அவருக்கு ஒரு ஏதோ ஒன்று விற்கிறாரு அப்படின்னா இந்த பக்கம் எல்ஹெச்சில் ஒரு ஆளை போடணும் சார், ஆர்ஹெச்சில் ஒரு ஆளை போடணும் சார், உங்களுக்கு கீழே இந்த எம்எல்எம் அப்படி பெருகி பயங்கரமாக காசு காசாக வரும் சார், நீங்கள் பிளாட்டினம் ஆகிடுவீங்க சார், கோல்டு ஆகிடுவீங்க சார், சில்வர் ஆகிடுவீங்க சார்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். இந்த எம்எல்எம் பசங்கள்லாம் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அந்த எம்எல்எம் ஆட்கள்லாம் செலக்ட் பண்ணுற எல்ஹெச்சுக்கும் ஆர்ஹெச்சுக்கும் செலக்ட் பண்ணுற முதல் ஆளே யார் தெரியுமா? தன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டை தான். க்ளோஸ் ஃப்ரெண்டை தான் எல்ஹெச்சில் போட்டுப்பாங்க, ஆர்ஹெச்சில் போடுவாங்க இன்னொரு ஃப்ரெண்டை. அவன் பாட்டுக்கு சும்மா இருந்தான், இவன் கூட பழகினா தான் அவன் பண்ண பெரிய தப்பு. ஏய் உனக்கு தெரியுமாடா, நான் அந்த கம்பெனி A to Z விசாரிச்சிட்டேன், பயங்கரமான கம்பெனி, உள்ளே போனீங்கன்னா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம், இது பண்ணலாம் அது பண்ணலாம். என்ன பண்ணுறாரு? உங்களுக்கு ஆசையை காமிச்சு விட்டு உங்களை இழுத்து விட்டு நீங்கள் பாட்டுக்கு நிம்மதியாக மளிகை கடை வச்சு நடத்திட்டு இருந்தீங்க. சும்மா இருந்த உங்களை ஒரு 20 லட்சம் கடன்காரனாக்கி கடைசியாக பார்த்தா அந்த எம்எல்எம்காரன் தூக்கிட்டு ஓடிடுவான். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டை கேட்பீங்க, ஏண்டா நீங்கள் தான் ரொம்ப க்ளோஸ்ன்னு சொன்னியடா, அந்த 20 லட்சத்தை வாங்கி கொடுத்துரு. அவன் சொல்லுவாங்க, எனக்கு மட்டும் என்னடா தெரியும், எனக்கு இவனை தான் தெரியும், அதுக்கு மேலே யாரையும் தெரியாது, ஓடி போயிட்டான். அன்னைக்கு கேட்ட போது எல்லாம் தெரியும்னு சொன்னியே, அப்போ தானே நீ எல்ஹெச் வந்து போடுவ, அதுக்காக சொன்னேன். அட பாவி, நீ இந்த பக்கம் அந்த பக்கம் ஆளை பிடிச்சி போடுறதுக்கு நான் தான் கிடைச்சனா? நண்பர்களே, இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு தொழில் கொஞ்சம் பிக்கப் ஆயிடுச்சுன்னா போதும். ஒரு 3 மாதம் இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் நல்லா பிஸ்னஸ் பிக்கப் ஆகி ஓடுது சார், எனக்கு ஒன்றும் இறைவனர்களால் டெய்லி இவ்வளோ காசு வருது, மாதம் அத்தனை லட்சம் நான் சம்பாதிக்கிறேன். கம்முன்னு அது வரதெல்லாம் சேமித்து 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 ஒரு கட்டத்தில் நீங்கள் ஒரு 4-5 வருஷம் கழித்து திருப்பி பார்க்கும்போது ஒரு பெரிய அமௌண்ட் வந்தது. அப்போ நீங்கள் பண்ணீங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஒரே ஒரு 3 மாதம் கொடுக்குற தைரியத்தில் நீங்கள் ஒரு 30 மாதத்துக்குரிய கடனை வாங்கிடுறீங்க, அடுத்த மாதம் ஓடலைன்னா என்ன செய்வீங்க? அதை பற்றி யாருமே யோசிக்கிறது இல்லை. ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்து சனி வக்கரமாகும் பொழுது அகலக்கால் வச்ச விஷயங்கள் எல்லாத்துலேயும் அடி விழும். நல்லா ஓடுன்னு நினச்சிதான் சார் பக்கத்தில் இருக்கிற மண்டபம் இழுத்து விட்டேன், எவனுமே வரமாட்டேங்கிறான், அதுக்குள்ளே ஏன் சார் துரு துருன்னு இழுத்து விட்டீங்க, இப்போ தான் கடை திறந்த மாதிரி இருந்தது, கூட்டம் நிறையா வருது அப்படின்னு ஒருத்தர் சொன்னான் சார், அவன் சொன்னதை கேட்டேன் சார், அதான் பிரச்சனை. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், அதே நேரத்தில் சனி கெடுத்தாலும் எவர் தடுப்பார்னு நீங்கள் வச்சுங்க. அகலக்கால் வச்சதெல்லாம் இப்போ அமைதியாக இருக்கணும். பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்கெல்லாம் அமைதியாக இருக்கணும். மேற்கொண்டு இன்னும் பயங்கரமாக வேகமாக ஓட வைக்கிற பேர் வழின்னு இன்னும் நிறைய செலவு பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்காதீங்க. ஸோ ஆகையினால மிகுந்த ஜாக்கிரதையுடன் இருங்கள்.